மணல் கயிறு திரைப்படத்தில் கிட்டுமணி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் எஸ்.வி. சேகர் ஐயா அவர்கள். உமா கதாபாத்திரத்தில் எஸ்.வி. சேகரின் மனைவியாக நடிகை சாந்தி கிருஷ்ணா அவர்கள். நாரதர் நாயுடு கதாபாத்திரத்தில் மேரேஜ் புரோக்கராக மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் விசு ஐயா அவர்கள். துர்கா கதாபாத்திரத்தில் எஸ்.வி. சேகரின் அக்காவாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள். கமலக்கண்ணன் கதாபாத்திரத்தில் மனோரமாவின் கணவனாக மறைந்த நடிகர் கிஷ்மு ஐயா அவர்கள். தங்கப்பன் கதாபாத்திரத்தில் எஸ்.வி. சேகரின் ஃப்ரெண்டாக நடிகர் பூபதி அவர்கள். மாணிக்கம்பிள்ளை கதாபாத்திரத்தில் சாந்தி கிருஷ்ணாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் எம்.ஆர். ராஜாமணி ஐயா அவர்கள். ராஜேஸ்வரி கதாபாத்திரத்தில் சாந்தி கிருஷ்ணாவின் அம்மாவாக நடிகை கமலா காமேஷ் அம்மா அவர்கள். ராமசாமி கதாபாத்திரத்தில் கமலா காமேஷின் மூத்த மகனாக நடிகர் குரியகோஸ் ரங்கா அவர்கள். லக்ஷ்மணசாமி கதாபாத்திரத்தில் கமலா காமேஷின் ரெண்டாவது மகனாக இரட்டை வேடத்தில் நடிகர் குரியகோஸ் ரங்கா அவர்கள். காமாட்சியம்மா கதாபாத்திரத்தில் ஊரிலுள்ள வயதான சுமங்கலி பெண்ணாக மறைந்த நடிகை மீனாட்சி அம்மாள் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.